இந்த குள்ளமாக இருக்கிற நபர்களை பார்க்கும்போது மற்ற சாதாரண மனுஷங்களுக்கு இவங்க ஒரு வேடிக்கையான பொருளாக தான் தெரிவாங்க. இவங்களால பொதுவான உயரத்தில் இருக்கக்கூடிய மனுஷங்களோட சேர்ந்து மெர்ஜாகி வாழறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு பொதுவான இடத்துல வேலை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த வேர்ல்டு, இந்த செட்டப் எல்லாமே, சமுதாயம் எல்லாம் நார்மலாக வளர்ந்துருக்கக்கூடிய ஆட்கள் புழங்குறதுக்காகத்தான் அந்த செட்டப் எல்லாம் இருக்கும். அதனால தான் நம்ம பொதுவாக போயிட்டு வரக்கூடிய bus, train, government offices, hospital, அப்புறம் கல்யாண மண்டபங்கள், இந்த மாதிரி பொது இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கே குள்ளமான மனிதர்கள் திடீர்னு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாங்க அப்படின்னா அவங்க அதுக்குள்ளே அடாப்ட் ஆகி கம்ஃபர்டான ஒரு நிலைமையில இருக்கிறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆதாமுக்குள்ள விழுந்து போன இந்த மனுஷ இனம், அதில் பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனும் ஏதோ ஒரு குறையோடு தான் பிறக்கிறான். அதில் ஒரு குறை தான் குள்ளமாக பிறக்கிறது. அப்போது வேதத்தில் சகேயு அப்படின்னு ஒருத்தர் குள்ளமான மனுஷராக கணக்கிடப்படுறார். அவர் ஆயக்காரராக இருந்து பெரிய பணக்காரராக வேற இருந்திருக்கிறாரு. குள்ளமான ஒரு குறையோடு பிறந்த ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்க்கணும் அப்படின்ற ஆசை வந்துருக்கு. அது நிறைவேற முடியாம தடுக்கிறதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவரை விட நார்மலான ஹைட்ல வளர்ந்துருக்கிற மக்கள் இயேசுவை சூழ்ந்திருக்கிறதுனால இவரால் அவரை பார்க்க முடியல. அப்போ இவர் இந்த மனுஷங்களை விட்டு விலகி இந்த மனுஷங்க இல்லாத இடத்துல ஒரு மரத்தில் ஏறி நின்று இயேசு கிறிஸ்து அந்த பக்கம் வருவார்னு எதிர்பார்த்து அங்கே நின்று பார்க்குறாரு. இயேசு கிறிஸ்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து நின்று சகேயுவை நிமிர்ந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டில் தங்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான சர்ப்ரைஸை சகேயுவுக்கு கொடுக்குறாரு. அப்போ சகேயுவால் அதை நம்பவே முடியல. நான் என் பேர் அவர்கிட்ட சொல்லலை, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன்னு யார்கிட்டையும் சொல்லி அனுப்பலை, எப்படி அவருக்கு என் பேர் தெரிஞ்சது? அதுதான் Jesus. அப்போது அவர் அன்னைக்கு நைட் அவர் வீட்டில் தங்கி போஜனம் பண்ணப்போ சகேயு ஒரு அற்புதமான விஷயத்த சொல்கிறார். இது வரைக்கும் நான் யார்கிட்டையாவது அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அது எல்லாத்தையும் 4 மடங்கு நான் என்ன பண்ணுறேன், திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒருத்தர் உண்மையிலேயே மனம் திரும்புகிறார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உன்னுடைய வாழ்க்கையினால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுடைய இழப்புகளை நீ இப்ப பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் அடையாளமாக அதையெல்லாம் சரி பண்ணணும். அதுதான் ரட்சிப்பின் முதல் ஸ்டெப். அப்போ சகேயு மற்ற மனுஷங்களை விட ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் மனதளவில் அவர் மிகவும் உயர்ந்த ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறார்.
நீங்களும் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்புக்குள்ளே வந்திருக்கிறீங்க அப்படின்னா, இனி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்கள் ரட்சிப்புக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள சந்திக்க கூடுமான சந்தித்து உங்களால் அவங்களுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த இழப்பை சரி பண்ணிடுங்க.